Hello friends, welcome to Shaima's kitchen. இன்றைக்கி எங்கள் கிச்சனில் முட்டையும் உருளைக்கிழங்கு கறியும் வச்சு தான் நான் ஒரு தோசை ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இது எப்போ ரெடி பண்ணணும்னா, நம்ம வந்து சிக்கன் கறியோ அல்லது உருளைக்கிழங்கு கறியோ நம்ம வந்து ஒரு நேரம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு மறு நேரத்துக்கு வந்து டிஃபனுக்கு கொஞ்சம் பாக்கி வந்துட்டு அது அந்த கறி குழம்பு வந்து திகையல்ல அப்படின்னு வரும்போது இதே மாதிரி நம்ம தோசைக்கு சுட்டு சாப்பிட்டோன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷும் நமக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ காலையிலையோ அல்லது நைட்டோ நம்ம வந்து சிக்கன் குழம்பு உருளைக்கிழங்கு குழம்பெல்லாம் வைப்போம். அதில் வந்து ஒரு ஒரு மூணு அல்லது நாலு கரண்டி குழம்பு அளவுக்கு தான் பாக்கி இருக்குதுன்னா இதே மாதிரி அடுத்த நேரத்துக்கு செய்துட்டோன்னா நமக்கு வேறு எங்கேயுமே வேறு எந்த கறியும் நம்ம எக்ஸ்ட்ராவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு என்ன பண்ணணுன்னா, வெங்காயம், முட்டை, நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம முட்டை எடுத்துக்கிடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், பெப்பர் தூள், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இந்த பாக்கி வந்திருந்த உருளைக்கிழங்கு குழம்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். அந்த உருளைக்கிழங்கையும் துண்டு துண்டாக இல்லாமல் அதை சின்ன சின்னதாக பொடிச்சு தான் இதில் சேர்த்துருக்கேன். இதே இதில் சிக்கன் குழம்பா இருந்தால் அந்த சிக்கன் பீஸை சின்ன சின்னதாக நம்ம வந்து பிச்சு போட்டுக்கிடணும். இப்படி இதை அவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தோசை கல் சூடானதும் ஒரு கரண்டி தோசை மாவை நல்லா நைஸாக பரத்தி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யோ அல்லது ஒரு ஸ்பூன் கோகோனட் ஆயில், வேறு ஆயில் எதுவும் விடக்கூடாது, நல்லெண்ணெய் அல்லது கோகோனட் ஆயில் இதுதான் சேர்க்கணும். இந்த ஆயிலை வந்து பரத்தி விட்டு அந்த தோசை கொஞ்சம் மொறு மொறாக வந்த உடனே இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த கலவை, இந்த முட்டையும் உருளைக்கிழங்கு கறி அல்லது சிக்கன் குழம்பு, இந்த கலவையை வந்து நம்ம அதில் ரெண்டு கரண்டி நைஸாக விட்டு அப்படியே பரத்தி விட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்தோன்னா தோசை ரெடி ஆயிரும். நான் வந்து முட்டை கலந்ததுனால இதை கொஞ்சம் லேசாக திருப்பி போட்டு உடனே எடுத்துருவேன். இல்லை அப்படி திருப்பி போடாமலும் எடுக்கலாம். இந்த தோசை சுடும்போது நம்ம மீடியம் தீயிலேயே அந்த தோசையை மொரிய வச்சு அப்படியே எடுக்கணும். தீ வந்து கூட்டி வைக்கக்கூடாது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். குழம்பு பத்தாத டைம் இது நமக்கு கை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.